முத்திரையால் முடியாதது எதுவுமே இல்லைங்க. என்ன நோய் இருந்தாலும் முத்திரையை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் செய்யணும். ஒரு முத்திரையை நம்ம எப்படி வேணாலும் உட்காந்து பண்ணலாம். படுத்துக்கிட்டு பண்ணக்கூடிய முத்திரைகள் ரெண்டு தான். ஒன்று கோபுர முத்திரை. இதை பண்ணனா ஹார்ட் அட்டாக் வராது, நினைவாற்றல் கூடும், முடி உதிராது. சகல வல்லமையும் இந்த ஒரு முத்திரைக்கே இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐந்துக்குண்டான முத்திரைகள். இந்த கட்டை விரலை வச்சுக்கிறதுனா நெருப்புக்குரிய முத்திரை. இறை எப்பொழுதுமே தனியாக தான் இருக்கும். இறைவனோடு மற்றவையெல்லாம் சேரும், இது தனியாக தான் நிற்கும். ஏன்னா இந்த ஐந்தினால் தான் ஆக்கமும் அழிவும். காற்றினால் ஏற்படும் பேரழிவு நம்ம எல்லாம் புயல் சூறாவளின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் வாரிக்காற்று என்ற ஒன்று உண்டு. அது ஆயிரம் டன் கொண்ட ஒரு பெரிய டேங்கர் லாரியை மேலே ஆயிரம் அடிகளுக்கு கொண்டு போய் அப்படியே போட்டு அமுத்திடும் வாரிக்காற்று. ஒரு ஆக்கமும் அழிவும் பஞ்சபூதத்தினால் உண்டு. இந்த ஐந்தின் ஆற்றலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உடம்புல பிரபஞ்ச மகாசக்தியை பேலன்ஸ் பண்ணிட்டோம்னாலே எல்லா நோயும் போயிடுங்க.